ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு நல்ல விஷயத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சி பத்தின விமர்சனங்களோ or any suggestions or new idea இந்த மாதிரி எது இருந்தாலும் யார் வேணாலும் டைரக்டா சொல்லலாம். அண்ட் இதை சொல்றதுக்குன்னு ஒரு பிரத்யேகமான மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது suggestions at T V K Vijay dot com. So இந்த மெயில் ஐடிக்கு உங்களோட நிறை குறைகள் ஐடியாஸ்னு எதை வேணாலும் அனுப்பலாமா. ஸோ சூப்பரான ஒரு முன்னெடுப்பு. ஏன்னா மோஸ்ட்லி thalapathy fans நிறைய பேருக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். இதெல்லாம் tvk பண்ணலாம், இதெல்லாம் பண்ண வேணாம், இதெல்லாம் இன்னும் பெட்டரா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தோணும். பட் ஆனால் இதை thalapathy கிட்ட கன்வே பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. ஏன்னா மேபி tvkல தொண்டராக இருந்தால் மாவட்ட செயலாளர் வழியா, அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வழியா, அதுக்கப்புறம் தான் தளபதியை ரீச் பண்ண முடியும். ஸோ இப்போ அந்த ஒரு கம்யூனிகேஷன் கேப் இல்லை. tvk பத்தி யாருக்கு என்ன ஐடியா சஜஷன்ஸ் இருந்தாலும் இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். ஹோப்ஃபுல்லி இந்த மெயில்ஸை ரிசீவ் பண்ணி படிக்கிறதுக்கு ஒரு நல்ல டீம் அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த முன்னெடுப்பே வேஸ்ட் ஆயிடும். அண்ட் இதனால என்ன டிவிகேவுக்கு பயன்னா, என்னதான் thalapathy பக்கத்துல ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர், ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாலும் அவங்களால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் யோசனை சொல்ல முடியும். பட் ஒரு கேம் சேஞ்சிங்கான செமையான ஐடியா யார்கிட்ட இருந்து வேணாலும் வரலாம். எனக்கே அந்த மாதிரி நிறைய சஜஷன்ஸ் இருக்கு, நானே அனுப்பலான்னு தான் இருக்கேன். அண்ட் இதுல இன்னொரு பெனிஃபிட், tvk சம்பந்தமா ஏதாவது குறைகள் இருந்தாலும் அனுப்ப முடியும். ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற tvk பொறுப்பாளர்கள் யாராவது தப்பு பண்ணா கூட இது மூலமா தலைமைக்கு தெரிவிக்கலாம். ஸோ அதனால இது ஒரு பாசிட்டிவான முன்னெடுப்பு. பட் இதை எந்த அளவுக்கு எஃபெக்டிவா பயன்படுத்துறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tvk பத்தி உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் ஐடியா இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.